தமிழ்நாட்டில் தயாரிக்கப்பட்ட ஒரு இருமல் மருந்து மத்திய பிரதேசத்தில் பதினான்கு குழந்தைகள் உயிரிழக்க காரணமாகியிருக்கிறது. நச்சுப்பொருள் கொண்ட இருமல் மருந்தை பரிந்துரைத்ததற்காக மருத்துவர் ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் இருமலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு வந்த குழந்தைகளுக்கு கோல்ட்ரிஃப் என்ற இருமல் மருந்தை மருத்துவர் பிரவீன் சோனி பரிந்துரைத்திருக்கிறார். இந்த மருந்து தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்தில் உள்ள ஸ்ரீசன் பார்மாசூட்டிகல்ஸ் என்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இந்த மருந்தை உட்கொண்ட ஏழு வயதுக்குட்பட்ட பதினான்கு குழந்தைகள் அடுத்தடுத்து உயிரிழக்க பெயிண்ட் மற்றும் மை போன்ற பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஒரு வகை ரசாயனமான டைஎத்திலின் கிளைகால் அந்த மருந்தில் அடங்கியிருப்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. சுமார் நாற்பத்தி எட்டு சதவீதம் டைஎத்திலின் கிளைகால் கொண்ட ஆபத்தான மருந்தை குழந்தைகளுக்கு பரிந்துரைத்ததற்காக மருத்துவர் பிரவீன் சோனி கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் அந்த மருந்தின் தயாரிப்பு நிறுவனத்தின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குழந்தைகளின் மரணத்தை தொடர்ந்து மத்திய பிரதேசத்தில் போராட்டம் வெடித்துள்ளது.
जिस प्रकार
இவ்வளவு குழந்தைகளின் இறப்பிற்கு பிறகு இதை தடை செய்வதாக முதல்வர் அறிவித்திருக்கிறார். ஏற்கனவே மற்ற மாநிலங்களில் தடை செய்யப்பட்ட இந்த மருந்து மத்திய பிரதேசத்தின் மருந்தகங்களில் எவ்வாறு விற்கப்படுகிறது என்பதுதான் முதலமைச்சரிடம் நாங்கள் முன்வைக்கும் கேள்வி. இந்த மாநிலத்தில் விற்கப்படும் மருந்துகளை யார் கண்காணிப்பது? சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
कैसे रही थी?
இந்நிலையில் கடந்த அக்டோபர் ஒன்றாம் தேதியே தமிழக அரசும் கோல்ட்ரிஃப் இருமல் மருந்திற்கு தடை விதித்திருக்கிறது.